ஆயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் ஐந்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கும் வகையிலான மின்னணு உற்பத்தி சேவைகள் திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் மேற்கொள்ளப்படுகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் ஹரிஹரன். ஹரிஹரன், முழு விவரங்கள்.
தமிழ்நாட்டில் முதலீடுகளை அதிகரிக்கும் விதமாகவும் தமிழ்நாட்டை பொருளாதாரத்தில் முன்னணி மாநிலத்தில் தொடர்ந்து செல்வதற்காகவும் பல்வேறு நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு அறிவித்து வருகின்றது. அதன்படி பல்வேறு புதிய தொழிற்சாலைகளை அமைக்கவும், பொருளாதாரத்தை தொடர்ந்து அதிகரிக்கவும், வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கவும் ஏற்கனவே பல தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில் வந்திருக்கக்கூடிய நிலையில தற்பொழுது காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடத்தில் இண்டோஸ்பேஸ் தொழிற் பூங்காவில் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் ஐந்தாயிரம் நபர்களுக்கு வேலை அமைக்கும் வகையில் மடிக்கணினி மற்றும் ஒருங்கிணைந்த கணினி உள்ளிட்ட மின்னணு சேவை உற்பத்தி சேவை திட்டம் நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் முன்னிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் கையெழுத்து. துறை சார்ந்த அதிகாரிகள், துறை சார்ந்த அமைச்சர்கள் மற்றும் அந்த நிறுவனத்தின் முக்கிய அதிகாரிகள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்காங்க. குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் மற்றும் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா மற்றும் உள்ளிட்ட தொழில்துறையை சார்ந்த அதிகாரிகள் உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்டோமொபைல், மொபைல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் துறையில அதிக முதலீடுகளை ஈர்ப்பதில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக இருக்கிறது. இந்த துறை சார்ந்த முதலீடுகளை ஈர்க்கும் முன்னணி மாநிலமாக இருக்கக்கூடிய நிலையில ஏற்கனவே தமிழ்நாடு பொருளாதாரத்தில் முன்னணி மாநிலமாக இருக்கக்கூடிய துறையில தற்பொழுது இந்த ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐந்தாயிரம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் இந்த புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.